எல்லோருக்கும் சதுர்த்தி வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து சமையல் பண்ணுறதோ, என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற சுவாரஸ்யங்களான விஷயங்களை வந்து படம் பிடிக்கிறதும், ட்ராவல் பண்ணுறதும், மொத்தத்தில் என்னோடய டெய்லி ரொட்டீன் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பஹ்ரைன் போயிட்டு வீட்டுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நாங்கள் ரெண்டு மணிக்கு தான் வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதால நைட்டே வந்து கடலை ஊற வச்சுருந்தேன். சைடில் வந்து சாமிக்கு வந்து பூவெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அப்படியே சைட் பை சைடு அங்கே கிச்சன்லேயும் வேலை ஆகிட்டே இருந்துச்சு. கொழுக்கட்டையும் சுண்டலும் அவிச்சு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூவெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சேன்.
அங்கேயே பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு நமக்கு கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் தட்டில் வைக்கிறேனேன்னு சொல்லி அப்படியே இப்படி வச்சுருக்கேன். போடுங்க, நீங்கள் போடுங்க. இங்கே பாருங்க, எருக்கம்பூ மாலை நம்ம ஊரில் உள்ளது மாதிரி இந்த வாட்டி தாங்க, எட்டு வருஷத்தில் இந்த வாட்டி தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம்.
எப்போவுமே காலையிலே விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் முடிஞ்சிரும். பட் இந்த வருஷம் வந்து சாயங்காலம் தான் எல்லாம் ரெடி பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம்.
இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி ரெண்டாவது நாள். காலையிலேயே விளக்கேற்றி பழம் வச்சு சோமாஸ் மட்டும் இருந்துச்சு, அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து மூணு நாள் வரைக்கும் விநாயகர் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு அதை எல்லாம் பண்ணுவீங்களா, இல்லை அன்னைக்கே விட்டுருவீங்களா, என்ன ஏதுன்றதை சொல்லுங்கள். அப்புறம் பாப்பா என்ன பண்ணியிருந்தான்னா, எழுந்திரிச்சதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டு வச்சுருந்தா. அந்த கோலம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க இப்போ.
இந்த கோலம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா வந்து என் பொண்ணு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கலர் கோல மாவு, அரிசி மாவு வச்சு போட்டது அப்படின்றதால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது எனக்கு.
நானும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். என்கிட்ட வந்து மார்க் எவ்வளோ மம்மி கொடுப்பீங்கன்னு கேட்டால், ஊர்லையாவது நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து கோலம் போடுவோம். அவள் நேற்று தான் வந்து அவங்க அப்பா அந்த கோலத்தை இன்னும் பேப்பரில் போட்டு இது லட்டு கோலம் டேடிக்கு தெரியும்னு சொன்னாங்க. உடனே அவள் வந்து கீழே வந்துட்டு கோலமாவும் கிடையாது, அவளே வந்து அரிசியை வந்து பொடிச்சு அந்த பவுடர் தானே யூஸ் பண்ணியிருக்க. ஆமாம், அதனால் வந்து நீ வந்து கேளு, உன் உனக்கு எல்லாரும் எவ்வளோ மார்க் கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த கோலத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க?
நான் வந்து சொன்னேன் ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் பாப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவளுக்கு இங்கே சவுதியில் நம்ம இருக்கிறதால அந்த கோலம் போடுறது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலை. அது தப்பு போல். நான் போடுவேன் பாப்பா, பட் வந்து ஒரு டைம்லேயே நீனும் ட்ரை பண்ணுன்னு நல்லா சொல்லலை. ஸோ மேடமே வந்து எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்குது மம்மி நான் போடுறேன்னு நேற்று ஒரு கோலம் இன்னைக்கு போட்டிருக்கா. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி தேர்ட் டே இல்லையா, நாளைக்கும் வந்து போட சொல்லியிருக்கேன்.
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி தேர்ட் டே. நான் காலையில் விளக்கு மட்டும்தான் ஏற்றி பால் வச்சு கும்பிட்டேன். சாயங்காலமாக வந்து கொழுக்கட்டை ரெசிபி ஃபஸ்ட்டு டே எடுக்காமல் விட்டுட்டேன். ரெசிபி எடுக்கலான் இருக்கேன், அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி லஞ்ச் வந்து வெஜ் பிரிஞ்சி தான் பண்ணலான்னு பிளான் பண்ணேன். ஸோ உங்களுக்கும் வீடியோ எடுத்து காமிச்சிடலாமேன்னு ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை கழுவி தண்ணியில் ஊற வச்சாச்சு. கடாய் சூடானதும் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூணு அன்னாசிப்பூ, ரெண்டு இலை, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே வெங்காயம் வந்து நல்லா மிதமான தீயில வச்சு பொன்னிறமாக மாறணும். வெங்காயம் எவ்வளோ தூரம் நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வெஜ் பிரிஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு அந்த ஒரு சில வெங்காயம் கரியிற ஸ்டேஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் வரைக்குமாவது அட்லீஸ்ட் விடுங்க. அப்புறம் ஒரு கை அளவுக்கு வந்து புதினா கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அது கூட சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு இஞ்சி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அந்த மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அது மாதிரி போட்டோம் அப்படின்னா அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது அப்படின்றதுக்காக இந்த டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மிதமான தீயில வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். போனதுக்கப்புறம் காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் நான் இது கூட சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். உப்பு இந்த ஸ்டேஜில் போட்டுருங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் போட போகிறோம். அதுவும் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுருங்க. நான் ஒரு பவுல் அளவுக்கு கேரட்டும் பீன்ஸும் வந்து வெட் வெட்டி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டும் பீன்ஸும் போட்டு நல்லா வந்துட்டு மிதமான தீயிலேயே வச்சு வதக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃபுட்டு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே எல்லா ஃபுட்டுமே அப்படி தான் பண்ணுவேன். எப்போவாவது டைம் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைப்பேன். ஒரு பவுல் தக்காளி, ஒரு பவுல் தக்காளின்னும் போது ஒரு மூணு தக்காளி அளவுக்கு வந்துச்சு. ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம காய்கறிலாம் நிறைய போடுறதால ஒரு பவுல் தக்காளி போட்டால் கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் இதெல்லாம் இந்த ஸ்டேஜில் இது பண்ணியிருக்கிறதால காயில் நல்லா உப்பு காரம் பிடிக்கும். சைட் பை சைடு ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்துட்டு நம்ம வேக போட்டுடலாம். ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு மூணு லிட்ரு தண்ணி ஊற்றி அது கூடவே ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதம் வெந்தால் போதும். கடாயில் காய்கறிகள்லாம் போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கிற அந்த டைமில் நீங்கள் வந்து பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த மாதிரி அரிசி வேக வச்சிங்க அப்படின்னா ரெண்டும் வந்து ஒரே டைமில் நம்ம கரெக்டாக போட்டு தம் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வதங்கிடுச்சு. முன்னாடி போட்ட அளவு விட வந்து கம்மியாக இருக்குது. ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் கழித்து இதை அப்படியே தனியாக ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கிற டைமு. நான் இன்றைக்கி ஆனியன் ரைத்தா பண்ணல, வெள்ளரிக்காய் வச்சு ஒரு ரைத்தா வந்து பச்சடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கும் வறுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இங்கே ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதால தனியாக வந்து வெள்ளரிக்காவை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தயிரில் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நைஸாக கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நல்லா கெட்டி தயிர் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒன்றே கால் லிட்ரு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கிலோ ரைஸுக்கு ஒன்றே கால் லிட்ரு தண்ணி. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். நான் வந்து கெட்டிலில் தனியாக தண்ணி சூடு பண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் சூடாக ஊற்றினாலும் ஊற்றலாம், இல்லை அப்படியே மெஷர் பண்ணி கொதிக்க விடலாம். நல்லா வந்து தண்ணி கலகலன்னு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் வந்து முக்கால் எழுபத்தஞ்சி பர்சன்ட் வெந்ததை வந்து நம்ம இது கூட கலந்துட்டு நல்லா பொறுமையாக வந்து கலந்து கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சோண்டு வெது தண்ணி சூடு பண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம். ரொம்ப கம்மியாக வச்சிட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும். அப்புறம் இங்கே வந்து ஆன்லைன் அட்ராசிட்டிஸ்லாம் போயிட்டுருக்கு. பாப்பா என்ன பண்ணிட்டான்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஹாலில் அந்த லைட்ஸை போட்டு ஏதோ ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தா. நான் ஒரு திட்டு திட்டினோடனே சரி மம்மி கூலாக இருங்க, உங்களுக்கு வந்து நான் அம்மா ஆரஞ்சு உரித்து வச்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்லிவிட்டு கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு போனதை நான் ஒரு பவுலில் போட்டு சரி ஒரு லெவன் ஓ கிளாக்கு ஒரே ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாமேன்னு சொல்லி சாப்பிட்டுட்ருக்கேன். அவங்களும் வந்து ஒரு ஆரஞ்சு சாப்பிட்டாங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு பத்து நிமிஷம் கழித்து திருப்பி அந்த ஒரு ரெண்டு லேயர் ரைஸை மட்டும் எடுத்து மேலே உள்ளதை வந்து நல்லா உள்ளே இது பண்ணி நல்லா சம சமமாக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா மூடி வச்சிடணும். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தோசை கரண்டி ஏதாவது வச்சு கரெக்டாக கீழே இருந்து கலந்து விடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்மளோட பிரியாணி பேனை ஓப்பன் பண்ண உடனே இங்கே ரெண்டு பேரும் வந்து எட்டி பார்க்க ஆரம்பித்தாச்சு. ஒரு சின்ன பிளேட்டில் கொடுங்க, நாங்கள் டேஸ்ட் பார்க்கணுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் அது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, வாங்க லன்ச் சாப்பிட்றலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு வச்சு நாங்கள் வந்து இன்றைக்கி வெள்ளரிக்காய் பச்சடி வச்சு சூப்பராக லன்ச் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சு, இந்த விநாயகர் சதுர்த்தி மூணு நாள் எப்படி போச்சு அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோவில் வந்து Q and A and shout outs பார்க்கலாம். சிஸ்டர், நீங்கள் ஃபேமிலி ரெசிடென்ட் வீசாவில் இருக்கீங்களா இல்லை ஃபேமிலி மல்டிபிள் என்ட்ரி வீசாவில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து இக்காமா ஹோல்டருங்க. சப்போஸ் நமக்கு வந்து மல்டிபிள் என்ட்ரி வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம்.
இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, விசிட் வீசான்னு ஒன்று இருக்குது, நம்ம அந்த கேட்டகரியில் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா hi I am also in பஹ்ரைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. போன வீடியோ நம்ம பஹ்ரைன் போயிட்டு வந்ததால் அவங்க அந்த கமெண்ட் போட்டிருக்காங்க. இன்னொரு ஷவுட் அவுட் படிக்கலாமா? சூப்பர் அக்கா சூப்பர், வீடியோ ஸ்டார்டிங்கில் இருந்து டவுட் கிளாரிஃபிகேஷனில் இருந்து பஹ்ரைன் போகிற வரைக்கும் எண்டிங் செம்ம மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் சொல்லி ஃபினிஷ் பண்ணீங்கன்னு சொல்லி ரெண்டு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் கடந்து போகும், உங்களுக்கு தான் இந்த வேர்டிங்ஸ் ரொம்ப கரெக்டாக இருக்குக்கா, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இப்போது ரீச் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. இது போல் ஷவுட் அவுட்ஸ் படிக்கணும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, take care.